ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம சூப்பரான ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் உப்புமா எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அவல் உப்பு அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெள்ளையும் எடுத்துக்கலாம், சிகப்பும் எடுத்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு அவல் எடுத்துக்கலாம். வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு, மல்லித்தழை, அது கருவேப்பிலை, பச்சை மிளகா. நீங்கள் சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு. அதுக்கு ச சட்டி வச்ச பின்னாடி எப்பயும் போல் கடுகு உளுந்துலாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. எல்லாம் தாளித்த பின்னாடி தக்காளி போட்டு மல்லித்தழை எல்லாம் போட்டு, தக்காளி போடும் போது லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணி இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கோங்க. அவல் அவல் ஊற வைக்கக்கூடாது, அப்படியே கழுவி நீங்கள் போட்டு கிண்டிடணும். ஏன்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்படி இந்த மாதிரி உதிரியாக உதிரியாக ஆகும். அப்போ தான் சூப்பராக கிடச்சிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சே நிமிஷம்தான் ஆச்சு. சாயங்காலம் வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். Okay friends, bye.